பொதுவாகவே 3 வகையான சிகிச்சைகளை ஆயுர்வேத மருத்துவம் மிகப்பெரிய அளவில் சொல்வதை பார்க்கிறோம். ஒன்று, நேரடியாக உடலுக்கு செய்யக்கூடிய சிகிச்சைகள். உடலை சுத்தப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி பஞ்சகர்மா போன்ற சிகிச்சைகளை கொண்டு உடல்ல ஏற்படுகின்ற நோய்களை குறைக்கக்கூடிய சிகிச்சை ஒரு வகை. இரண்டாம் வகை அப்படிங்கிறது சத்வாவஜயம் சொல்வோம். மனதிற்கும் மனம் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றி மனதை தூய்மைப்படுத்தி செய்யக்கூடியது மற்றும் ஒரு வகை. இந்த இரண்டு வகை மட்டுமல்ல, மூன்றாவது ஒரு வகை இருக்கு. அதுக்கு பேர் தான் தெய்வ விபாஷய சிகிச்சைன்னு சொல்லுவோம். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஏன் ஆயுர்வேதம் இந்த நோய்களை, இந்த சிகிச்சை முறைகளை இந்த 3 வகையாக கொடுத்துருக்குன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய் வருவதற்கு 3 காரணங்கள். முதலாவது காரணம் ஆத்தியாத்மிகம். நமக்கு ஏற்படுற நோய்க்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய தவறுகள், வாழ்வியல் முறைகள், இதெல்லாமே ஆத்தியாத்மிகம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது ஆதி பௌதிகம்னு சொல்லுவோம். அதாவது பொதுவாக இன்றைக்கு காலநிலை மாறுபாடுகளும் தொற்றுக்களும், இன்றைக்கு விதவிதமான நோய்கள் நம்ம பேர் சொல்றோம் இல்லையா, நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய மாறுதல்கள், விதவிதமான கெமிக்கல் எக்ஸ்போஸ்டு மெட்டீரியல்ஸ்க்கு நம்ம எக்ஸ்போர் ஆகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் சொல்லி இதெல்லாம் இரண்டாவது வகை. மூன்றாவது வகை ஒன்று உண்டு. அதுக்கு பேர் தான் ஆதி தெய்வீகம்னு பேர்.